குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Sri kuberan TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த வார பலன்கள் அப்படிங்கிற தொடரிலே 3ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி நவம்பர் வரையிலான காலகட்டங்களிலே ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது என்று தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் Thanusu ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 3ஆம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருப்பது ராகு. அந்த 3ஆம் இடத்திலே அமர்ந்ததினாலே பணவரவை உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களுக்கான வெற்றிகளை, முயற்சிகளை, தன்னம்பிக்கையை நீங்களே வளர்த்து கொள்ளக்கூடிய, அதிகப்படுத்தி கொள்ள, விரிவாக்கி கொள்ளக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ராகு கொடுத்து விடுகிறார். 4ஆம் இடமான பாசக்கார இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல, மண்மனை வாகன யோகம் கொண்ட இடத்துல உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் சனி பகவானுடன் இருக்கக்கூடிய இந்த இடத்திலிருந்து கிளம்புகிறார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் வரைக்கும் போப்பார். உங்கள் ராசியின் 7ஆம் இடத்து வரைக்கும் போகிறார். அப்போ 4லேருந்து 7 அப்படிங்கிற டிரான்சிஷன் பீரியட் அப்படின்னு வச்சுட்டோம்னா உடல் உபாதைகளிலிருந்து ரெக்டிஃபிகேஷன் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆகி உங்கள் க்ளீனாக ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பெனிஃபிட் கொடுத்து வெளியில் வந்துடுவீங்க. கொஞ்சம் மெதுவாக காரியங்கள் நடந்தாலும் வார கடைசியில் ஓரளவுக்கு சுகத்தை பெறக்கூடிய வாரமாக இந்த வாரம் கட்டியம் சொல்லுகிறது. ஏன்னா இந்த 8ஆம் இடத்துக்குரியவர் ஆன இந்த சந்திர பகவான் பரிவர்த்தனை யோகம் பெற்ற விஷயத்தில் குரு சந்திர யோகத்தில் ஆரம்பித்து இந்த வாரத்தை துவங்கிறதுனாலே உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் மலை போல் வந்தாலும் பனி போல் நீங்குவதற்கு வாய்ப்புகளை குருவின் அருளால் பெற்றுவிடலாம். குரு வர்ஷிப் இந்த வாரம் ரொம்ப முக்கியம். எவ்வளவு தூரம் குரு பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தா, விருச்சிக ராசின்னு 12ஆம் இடத்தை பார்க்கிறார், மகர ராசின்னு 2ஆம் இடத்தை பார்க்கிறார், மீன ராசின்னு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனாலே 4, 8, 12 தொடர்பு அப்படிங்கிறனாலும் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் எல்லாத்தையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து விடுவார். அப்போ தனம் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகிறார். எதிர்பார்க்காத தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில அப்படின்னு தான் இன்றைக்கி தெரிகிறது.
சூரியன் அமர்ந்திருப்பது லாபஸ்தானம், சுக்கிரனோடு சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறார் துலாத்தில். அதனால் லாபம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு, இல்லற சுகங்கள் நிறைய வருவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் உண்டு. நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடப்பதனாலும் விழாக்களிலே கலந்து கொள்வதனாலும் நல்ல சாப்பாடு விஷயங்களெல்லாம் நல்லா இருக்க போகிறதுனாலும் இந்த வாரம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பொன் வஸ்திர சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் உண்டு. சுப நிகழ்வுகளும் சுப செலவுகளும் நிறைய இருப்பதனாலே கொஞ்சம் குதூகலமாகவும் இருக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். இந்த வாரத்திலே முக்கியமாக இரண்டு நிகழ்வுகளை குறிப்பிடுகிறேன். 5ஆம் தேதி நவம்பர் அன்று அன்னாபிஷேகம் இருக்கிறது. அன்றைய நாள் சாதத்தினால் அப்படியே லிங்கத்தை உருவாக்கி அவருக்கு படையல் செய்து வழிபடுவது வழக்கம். அந்த படையல் வழக்கத்தினால் முன் செய்த பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் 8ஆம் தேதி நவம்பர் அன்று சங்கட சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வணங்குவதனாலே சங்கடங்கள் மட்டுமல்ல, அன்று நீங்கள் கடன் அடைக்கல, கடனே குறையும் அப்படிங்கிறதும் குறிப்பாக கொண்டீர்களானால் இந்த வாரம் ஒரு நல்ல இனிமையான வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.